பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, பிரபுக்களும் பிரதானிகளுமாக எல்லாரையும் தாவீது எங்கு கூடி வரச் செய்தார்? விடை எருசலேமில். இரண்டு, கர்த்தருடைய எதுவும் தேவனுடைய எதுவும் தங்குவதற்கு ஆலயத்தை கட்ட தாவீது நினைத்தேன் என்றார். உடன்படிக்கை பெட்டியும் பாதபடியும். மூன்று, தாவீது ஆலயத்தை கட்ட வேண்டாம் என்று ஏன் கர்த்தர் தாவீதிடம் கூறினார்? யுத்த மனுஷனாயிருந்து இரத்தத்தை சிந்தினதால். நான்கு, கர்த்தருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காருகிறதற்கு யாரை தெரிந்து கொண்டார்? சாலமோனை. ஐந்து, கர்த்தரின் கட்டளைகள் நியமங்களின்படி செய்தால் எதை என்றென்றைக்கும் திடப்படுத்துவேன் என்றார்? ராஜ்யபாரத்தை. ஆறு, நாம் கர்த்தரை தேடினால் அவர் என்ன செய்வார்? அவரை விட்டுவிட்டால் என்றைக்கும் என்ன செய்வார்? தென்படுவார், கைவிடுவார். ஏழு, ஆலயத்தை கட்ட கர்த்தர் சாலமோனை தெரிந்து கொண்டதால் அவன் எப்படி இருந்து அதை நடப்பி என்று தாவீது கூறினார்? திடன் கொண்டு. எட்டு, ஆலயம் கட்டுவதற்கான மாதிரி யாருடைய கரத்தினால் எழுதி கொடுக்கப்பட்டது? கர்த்தருடைய. ஒன்பது, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு அடுத்த சகல கிரியைகளையும் முடிக்கும் மட்டும் உன்னை விட்டு கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். பத்து, தேவனுடைய ஆலயத்து வேலைக்கெல்லாம் யாருடைய வகுப்புகள் இருக்கிறது என்றார்? ஆசாரியர், லேவியர். வருகிற வாரம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.